ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். இது வந்து ஔவையார் சொன்னது, ஔவை பாட்டி சொன்னது. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். இது வந்து நிறைய மனிதர்கள் வந்து செவி வழி வந்து கேட்டிருப்பீங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்கின்றது. அந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று என்கின்ற அந்த பத்து என்னவென்றால், மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, ஆசை என்று சொல்லியிருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பதை வந்து இது வந்து அறிவாக எடுத்துக்கொள்ளாமல் ஞானமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இப்போது இந்த கணம் பசி என்பது தீராத ஒரு பசியாக இருக்கின்றது, உணவில்லை. பசிக்கின்ற அந்த பசிக்கின்ற நேரத்தில் வந்து உங்களை உங்களிடம் வந்து கோடி ரூபா பணம் கொடுத்தாலும், அல்லது வந்து நீங்கள் வந்து எம்மம் பெரிய ஒரு ஜாதி மதம் இல்லை எந்த ஒரு மதத்தில் இருந்தாலும் சரி, இது எதுவுமே வந்து உதவாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவை என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து உணவு என்பதுதான் தேவை. நீங்கள் வந்து எம்மம் பெரிய ஒரு கல்வி படிச்சிருந்தாலும் சரி, அல்லது தானம் செஞ்சிருந்தாலும் சரி, தவம் செய்தாலும் சரி, அந்த நேரத்தில் வந்து ஆசை எம்மம் பெரிய ஆசைகள் வந்து உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா அந்த பசிக்கின்ற நேரத்தில் உணவு தான் தேவை. பசி வந்து விட்டு என்றால் இவை அனைத்து நிற்காது. மானம், குலம், கல்வி, வன்மம், அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, ஆசை எதுவுமே இருக்காது. அந்த நேரத்தில் என்ன ஆகும், இதெல்லாம் பறந்து போய்விடும். எனக்கு எதுவுமே வேண்டாம், இப்போ நான் உயிரோடு இருக்கணும், எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடுங்கன்னு கையேந்திர அளவுக்கு வந்துடும். அதுக்கு தான் சொல்கிறாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். நீங்கள் இதை பசியோடு இருந்து உணர்ந்திருந்தால் இந்த ஞானம் என்பது உங்களுக்கு புரியும். சாப்பிடாமல் இருந்து சாப்பிடாமல் இருந்து அந்த அந்த பசியை வந்து உணரணும். இது வந்து அறிவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பது அறிவாக எடுத்துக்கொண்டால் இதில் இருக்கக்கூடிய ஞானம் என்பது உங்களுக்கு தெரியாது. அந்த பசியில் இருந்து இருக்கும் பொழுதுதான் தெரியும் இந்த பசி என்றால் எப்படியாப்பட்டது. கை சில பேருக்கெல்லாம் பசி வந்துடுச்சு அப்படின்னா உணவு அந்த நேரத்தில் இல்லைன்னா கோபம் வரும், அல்லது வீட்டில் சண்டை போடுவாங்க, அல்லது வந்து கை நடுக்க ஆரம்பிச்சிடும், கிறுகிறுன்னு ஆகும், என்னென்னமோ உடலில் வந்து நிகழும். அப்போது அந்த அப்படியாப்பட்ட அந்த நேரத்தில் வந்து உங்கள்கிட்ட என்னதான் கோடி ரூபா பணம் கொடுத்தாலும், அல்லது நீங்கள் பிரமிக்கக்கூடிய அளவிற்கு என்னென்ன கொண்டாந்து வச்சாலும் உங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன தேவை? பணம், புகழ், புகழ்ச்சி எதுவுமே தேவை கிடையாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவை? உணவு. எனக்கு முதல்ல அடுத்த முதல்ல சாப்பாடு போடி, அப்புறம் இதெல்லாம் சொல்லியா. ஏன்னா இதுதான் உண்மை. சுற்றி இருக்கிறது அனைத்தும் வந்து மாயை. நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து சொல்கிறாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பசி என்பது அப்படியாப்பட்டது. உங்களுக்கு பசித்தால் மட்டும்தான் பசி என்பது கிடையாது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் இப்படித்தான் அந்த பசி என்பது இருக்கும். அப்போது உங்களிடம் வந்து பல உயிர்கள் கேட்டாலோ, அல்லது வந்து இப்போ நீங்கள் வந்து கண்ணாலோ பார்த்தாலோ காது வழி கேட்டாலோ பசி என்பது இப்படியாப்பட்ட ஒரு உயிர் துடிக்குது அப்படி என்று கேட்டுவிட்டு அதை கடந்து செல்லாதீர்கள். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். பசி என்பது மிகப்பெரிய ஒரு பிணி அப்படின்னு கூட வந்து சொல்கிறாங்க. பசி என்பது அப்படியாப்பட்டது அப்படி என்று. பசியில் இருக்கின்ற எந்த ஜீவராசிகள் எந்த உயிராக இருந்தாலும் சரி, அதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இறையருள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். ஓம் நம சிவாய நம.